வணக்கம். மீண்டும் இறைஞான அமைப்பில் சந்திக்கிறோம். இன்றைய தலைப்பு ஒன்று எடுத்திருக்கோம். துன்பம் வரமா சாபமா? கண்டிப்பாக அது ஒரு வாரம்தான். மொத்தம் எப்படி அப்படின்னு கேட்டால், ஒரு ஆபரணமாக நீங்கள் ஒரு நகை வச்சுருக்கீங்க அப்படின்னா நெருப்புங்கிற துன்பத்துக்குள்ளே போகாமல் அது ஆபரணமாக மாறிடுமா? இல்லாட்டி ஒரு தங்க கட்டியை கட்டி போட முடியுமா? கழுத்துலேயோ இல்லை கையிலையோ மாட்டிக்கிற முடியுமா? அப்போ நெருப்புங்கிற அந்த துன்பத்துக்குள்ளே போனால் தான் நீங்கள் ஆபரணமாக மாறணும். ஒன்று, ராமன் வந்து தசரதன் பட்டாபிஷேகம் சூட்டணுங்கும் போது அது நடக்கலை. அப்படி ஒன்று நடந்திருந்தால் ராமாயணம் அன்னைக்கே முடிஞ்சிருக்கும். ராமன் பட்டாபிஷேகம் ஏற்றார் தசரதன் மூலமாக, முடிஞ்சு. ஆனால் இந்த ராமன் பட்ட துன்பம் அந்த பட்டாபிஷேகத்துக்கு அப்புறம் தான் நடக்குது. அது நடக்காததுக்கு அப்புறம் தான் எல்லாமே நடக்குது. எங்கே இலங்கை வரைக்கும் நடக்கிற அந்த துன்பம் ஒரு சாதாரண ராமனை ஸ்ரீ ராமச்சந்திர மூர்த்தியாக மாற்றிருக்கு. பார்த்துக்கணும். ஒரு தெய்வ நிலைக்கு கொண்டு வரணும்னா அவன் பட்ட துன்பம் துயரம் தானே. இது எப்படி சாபம்னு சொல்ல முடியும்? அதிகமான நெருப்பு, அதில் தான் ஐஸ் கட்டியே உருவாகுது. பார்த்து நெருப்புடைய உச்சபட்சம்தான் ஐஸ் கட்டியாக மாறுது. நம்ம ஐஸ் கட்டி நம்ம நினைக்கிறோம், அது என்னங்கிறீங்க? அது சூடு தான் பார்த்துக்கணும். ஆனால் அந்த குளிர்ச்சி வர்றதுக்கு காரணம் அந்த சூடு தானே. அப்போ துன்பம் தான் ஒரு வரமாக மாறுதே தவிர அது சாபமே கிடையாது. பக்குவப்படாமல் எப்படி ஒன்று உருவாக முடியும்? பக்குவப்படாத வாழ்க்கை என்ன இருக்குது? துன்பமே ஒரு மனிதனுக்கு இல்லை. அவன் இன்பமாக வாழ்ந்துட முடியுமா? பழமொழி கூட சொல்லுவாங்க, நிழலின் அருமை வெயிலில் தெரியும், வெயிலோடைய அருமை நிழலில் தான் தெரியும், தாகத்தோடையது தாகம் இருக்கும்போது தான் தெரியும். எல்லாமே சரியாக இருந்தால் அது சவ வாழ்க்கை தானே. ஒரு சிவ வாழ்க்கையாக வருமா? அது சவமாக வாழ்கிறதுக்கு இங்கே வரலை. நம்ம சிவம் சொன்னோன்னே மதத்துக்குள்ளே போயிடுவோன்னா, சிவங்கிறது ஒரு மங்கள சொல் பார்த்துக்கணும், ஒரு அற்புதமான வார்த்தையை பார்த்துக்கணும். அதை உயிரோட்டமாக இருக்கிறதுக்கு பேர் சிவம்னு அர்த்தம் பார்த்துக்கணும். அதில் துன்பம் கிடைக்குதுன்னு சொல்லி நீங்கள் தயவுசெய்து அதிலேருந்து விலகாதீங்க. நீங்கள் ஒரு துன்பத்தை நீங்கள் முடிக்காத வரைக்கும் அந்த துன்பம் உங்களை விட்டு விலகாது. இன்னும் ஒரு சின்ன உதாரணம், 5 வருட ஜெயில் தண்டனைன்னு ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துட்டாங்க ஒருத்தனுக்கு. பார்த்து இப்போ பாருங்களேன், 5 வருஷம் ஜெயில் தண்டனை அனுபவிச்சிருந்தா முடிஞ்சிருக்கும். அவன் என்ன செஞ்சிட்டான், கூட்டிகிட்டு போகிற இடத்துல, ஜெயிலுக்கு கூட்டிகிட்டு போகிற இடத்துல எஸ்கேப் ஆகிட்டான், தப்பிச்சு ஓடிட்டான். 5 வருஷமாக போலீஸ் தேடுது அவனை. கடைசியில் 5 வருஷம் கழித்து அவனை பிடிச்சிட்டாங்க. இப்போ 10 வருஷம் தண்டனை கொடுத்துருக்காங்க அவனுக்கு. இந்த 5 வருஷமாக அவன் நிம்மதியாக வாழலை. காக்கி ட்ரெஸ்ஸோ விசிலோ சவுண்டு கேட்டாலும் அந்த பயந்து பயந்துருக்கியா வாழ்க்கையில். 5 வருஷம் துயரம் ப்ளஸ் 10 வருஷம் தண்டனை, இவன் தப்பிச்சு போனதுனால 15 வருஷம் தண்டனை இப்போ ஆயிடுச்சு. இப்போ 5 வருஷம் மட்டும் அவன் இருந்திருந்தா 5 வருஷத்தோட அவன் வாழ்க்கை முடிஞ்சு அவன் நார்மல் வாழ்க்கைக்கு வந்திருப்பான். பார்த்து அப்போ துன்பத்தை அனுபவிச்சு முடிச்சதுக்கப்புறம் ஒரு இன்பம் பார்த்துக்கணும்.
கல்யாணம் பண்ணலைன்னு கஷ்டப்படுறாங்க, துன்பமாக தான் இருக்குது. கல்யாணம் முடிச்சோன்னு ஒரு திருப்தி இருக்குல்ல, முகத்தில் கல்யாண கலை வந்துருச்சுப்பா பிள்ளைக்கு அப்படிங்கிறோம்னா அந்த துன்பத்தை மாற்றும் போது தானே அது இன்பமாக மாறுது. அப்போ வாழ்க்கை பூரா துன்பமாக நினைக்கிறோம், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் மரணம் கூட, அதனால தான் நான் அடிக்கொருக்கா சொல்கிறேன், மரணம் ஒரு வரம்ங்கிறேன். கேட்டு தான் எல்லா வரமும் கிடைக்கும். ஆனால் கேட்காம கிடைக்கிற வரம் தான் மரணம் பார்த்துக்கும். அது அழகான தூக்கம், அழகான இன்பம் பார்த்துக்கும். அடுத்த புது வீட்டுக்கான போகிற ஒரு தளம் தான் அந்த மரணம் பார்த்துக்கும். இன்னொரு பிறப்புக்கான நுழைவாயில் ஒரு மரணம் பார்த்துக்கும், அந்த இறப்பு பார்த்துக்கும். இன்றைக்கி அதை கொண்டாட்டமாக தான் ஆக்கணும், அப்படி தான் ஆக்குறாங்க. ஆனால் ஏதோ இறந்ததை வேறு மாதிரி ஆக்கிட்டாங்க, சோகமாக ஆக்கிடுறது தான் இப்போ ஒரு பிரச்சனையாக இருக்குங்க. அதை ஆனந்தமாக கொண்டாட வேண்டிய ஒரு விஷயம் பார்த்துக்கும். துன்பம் வேணுமானா வேணும் பார்த்துக்கும். ஒன்றுமே துன்பத்துக்குள்ளே போகாமல் இன்பத்தை அனுபவிக்க முடியாது பார்த்துக்கும். துன்பம் வரமல்ல, வரமா சாபமான்னு கேட்டால் அது வரம்தான், சாபம் இல்லை பார்த்துக்கும். ஒரு தொழில் ஆரம்பிக்கும் போது படாத பாடுபட்டு தான், கஷ்டப்பட்டு தான், அந்த துன்பப்பட்டு தான் நீங்கள் ஆரம்பிக்கிறீங்க. ஆனால் தொழிலில் கிடைக்கிற லாபத்தை பார்க்கும்போது நீங்கள் என்ன ஆயிருதுங்கிறீங்க, இன்பமாக இருக்குது. ஒரு கல்யாணம் முடித்து ஒரு வாழ்க்கையை ஆரம்பிக்கும் போது அப்பா அம்மா கஷ்டமாக தான் இருக்குது ஒரு குழந்தைக்கு முடிக்கும் போது. ஆனால் அந்த பேரம்பேத்தியை பார்த்துட்டு அந்த பொண்ணும் மாப்பிள்ளையும் வரும்போது எப்படி இருக்குங்கிறீங்க? மகளும் மருமகனும் இல்லை மகன் மருமகள் வரும்போது எப்படி இருக்கும்? அந்த துன்பமெல்லாம் மறைஞ்சு போயிடுது பாருங்களேன். எவ்வளோ இன்பமாக இருக்குது அந்த இதை பார்க்கும்போது. கடன் வாங்குனது எதுவுமே ஞாபகத்துக்கு வராது பார்த்து. அந்த பேரன் சிரிக்கும் போது அந்த கடன் ஏன் நிற்குமா முன்னுக்கு? அந்த ஒரு சின்ன சிரிப்புக்கு இன்னும் எத்தனை லட்சம் நாள் கடன் வாங்கலாம்னு தான் தோணும். கண்டிப்பாக துன்பம் அவ்வளோ அழகானது பார்த்துக்கணும். அதை அனுபவிச்சா மட்டும்தான் அந்த இன்பத்தோடைய அருமை தெரியும் பார்த்துக்கணும். அதனால் துன்பம் வேணும், இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் வாழ்க்கை பூரா துன்பமாக இருக்கிறது, நான் அடிக்கொருக்க ஒரு வார்த்தை சொல்லுவேன், வாழ்க்கையில் பிரச்சனை வேணும், பிரச்சனை வாழ்க்கையே ஏறக்கூடாதுங்கிறதான் பார்த்துக்கணும். அப்போ பிரச்சனையை எப்படி பார்க்கணும்னு கேட்டால், பிரச்சனை பிரச்சனையாக பார்க்காம, பிரச்சனை பிரச்சனையாக பார்க்காம நம்ம வேறு மாதிரி விதமாக பார்த்துட்டோம்னா அந்த பிரச்சனை பிரச்சனையாக இருக்காது பார்த்துக்கணும். பார்க்குற கண்ணோட்டம், பார்க்குற பார்வை, நடந்து அதை எடுத்துக்கிற விதத்தை பொறுத்தான் அந்த துன்பம் இன்பமாக மாற்றுறதுக்கான ஒரு வழியாக இருக்குமே தவிர, துன்பமாக பார்த்தோம்னா வாழ்க்கைப்புறம் துன்பமாக தான் இருக்கும். 7000 வருடத்துக்கு முன்னுக்கு உள்ள கல் வெட்டு ஒன்று எடுத்திருக்காங்கன்னா, இந்த மாதிரி ஒரு கொடூரமான வாழ்க்கை இது வரைக்கும் நடந்ததே இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. இது என்ன இப்படியே வருஷம் நூற்றாண்டு ஆயிரக்கணக்கான வருஷமாக இதே தான் இப்படி தான் போகுமா, துன்பமாகவே போகுமா? இன்பத்தை ஏன் யாருமே சொல்ல மாட்டேங்கிறாங்க? அந்த இன்பத்தை நோக்கி பயணம் தான் அந்த வாழ்க்கையாக இருக்கணும் பார்த்துங்க. துன்பமாக வாழ்கிறதுக்கு இங்கே வாழ்ந்து பிறக்கணும்னு அவசியமே இல்லையே. துன்பப்படுறதுக்கு எதுக்கு இங்கே வரணும்? படிக்க கஷ்டமாக தான் இருக்குது. ஆனால் படித்தா ஐஏஎஸ் ஆகணும்னு ஒரு கையெழுத்து போட்டாலே அவ்வளோ வேல்யூ இருக்குது. இப்போ மட்டும் இன்பமாக இருக்குமே. இப்போ கஷ்டமாக படிக்கும் போது கஷ்டமாக தான் இருக்குது, அது துன்பமாக தான் நினைக்கிது. பிள்ளை படிக்க சொன்னாலே காண்டாதுகளை பிள்ளைய என்னால் முடியலைங்குது. ஆனால் படித்தவங்க அம்மா அப்பா கஷ்டத்தை கொடுத்தாலும் கடைசியில் ஒரு நாள் அந்த பதவியில் நிற்கும் போது அவங்களுக்கு எவ்வளோ ஒரு சந்தோஷம் இருக்கும் தாய் தகப்பனுக்கு அந்த குழந்தைக்கும். ஆனால் கஷ்டப்படாமல் ஒரு இன்பத்தை நீங்கள் அனுபவிக்கவே முடியாது பார்த்து. ஆனால் கண்டிப்பாக துன்பத்திலேருந்து மீளணுமே தவிர துன்பமாக இருக்கிறதான் கஷ்டம் பார்த்து. இதில் என்னன்னு கேட்டிங்கன்னா, துன்பம் உருவாக்கப்படுறது ஒரு விதம், நீங்கள் துன்பத்தை உருவாக்குறது ஒரு. என் குருநாதர் ஒரு வார்த்தை சொல்லுவார், கத்தியில் போய் நீ குத்திக்கிறேன்னு சொல்லுவார் பார்த்து. இதுனா ஒரு வித்தியாசமான பார்வையாக இருக்குன்னு நினைக்காதீங்க. கத்தியில் போய் நீ தான் குத்திக்கிறேங்கிறார். ஒருத்தன் கத்தியை வச்சு நம்மளை குத்த தானே செய்வாங்க எல்லாரையும். ஆனால் இவர் என்ன சொல்லுவாங்கன்னா, கத்தியில் போய் நீ குத்திக்கிற காரணம் என்னென்னா, நீங்கள் துன்பத்தை உருவாக்கியிருக்க, ஏதோ வார்த்தையை விட்டுருப்பீங்க, அதுக்கான ஆயத்தை தான் அவன் வேலையை ஆரம்பிச்சான் பார்த்து. இப்போ இந்த வார்த்தை தான் கத்தியில் போய் குத்துறதுக்கு காரணம். அப்போ நீங்கள் தானே போய் குத்திக்கிட்டீங்கிறார் பார்த்து. சும்மா போகிறவனை யாராவது குத்துவாங்களா? யாராவது கொலை பண்ணுவானா? அப்போ ஏதோ ஒரு தவறு நடந்திருக்கு பின்னால் பார்த்துக்கு. அப்போ நீங்கள் தான் போய் கத்தியில் குத்திக்கிட்டீங்கிறாங்க. இது வார்த்தை கொஞ்சம் புரியுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஆனால் உள்ள அர்த்தம் வந்து இதுதான் பார்த்து. அந்த தூண்டுதலுக்கு உருவாக்குனவர் யார்? அப்போ நீங்கள் தான் துன்பத்தை உருவாக்கிறீங்க ஒரு பக்கம். இன்னொன்று, சும்மா இருந்தாலும் துன்பம் வரதான் செய்யும். அதை நம்ம ஹேண்டில் பண்ணுற விதத்தை பொறுத்து இருக்கும். ஒய்ஃபை கூட்டிகிட்டு போவீங்க, தெருவில் போகிறோம் இடிச்சிட்டு போயிட்டாங்கன்னா அது பிரச்சனையை நம்ம தான் சமாளிக்கணும். இதில் எனக்கு சொன்ன ஒரே விஷயம், குருநாதர் சொல்லுவார், யாரையாவது ஒய்ஃபை இடிச்சிட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லும்போது பிரச்சனையை உருவாக்கிறாங்க. இப்போ பாருங்களேன், ரெண்டு விஷயம் நடக்கும் இதில். ஒன்று என்னன்னு கேட்டோம்னா, ஒய்ஃபு இடித்தது ஒய்ஃபை உங்கள்கிட்ட சொல்லிடுவா பார்த்து, அவன் இடிச்சிட்டு போகிறான் அப்படின்ட்டு. இப்போ தெரிஞ்சது ரெண்டு பேர், இல்லாட்டி மிச்சி போனால் மூணு பேர், ஒய்ஃபுக்கும் உங்களுக்கும் அந்த இடித்தவனுக்கு பார்த்து. இதில் சண்டை போட ஆரம்பிச்சிட்டிங்கன்னா ஊர் பூரா நின்று வேடிக்கை பார்க்கும், எங்கே இடித்தேன், எப்படி இடித்தேன். இப்போ உங்கள் மனைவி வந்து காட்சி பொருளாயிடுவாங்க. இதுதான் குருநாதர் சொன்னார். என் குருநாதர், ஒய்ஃபை யாராவது இடிச்சிட்டு போகிறாங்க அப்படின்னா விட்டுருங்கிறாரு. அப்போ பார்த்துட்டு சொரணை இல்லாமல் இருக்கணும். என்ன செய்ய முடியும்? பிரச்சனையை உருவாக்கணும். அப்புறம் கொலை வரைக்கும் போகும். வார்த்தையை தடித்து கடைசி கொலை பண்ணுற அளவுக்கு போயிடுது. எத்தனை பேர் இன்றைக்கி ஜெயிலில் இருக்கிறாங்க அந்த வார்த்தைக்காண்டி. இப்போ மனைவி அனாதையால் விடப்பட்டிருக்காங்க. இது துன்பம் தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் என்ன சொல்லலாம்னா விட்டுருங்கிறார். அப்போ சொன்ன வார்த்தை எனக்கு குருநாதர் சொன்னது, மண்ணு திங்க போகிற உடம்பு கொஞ்சம் மனுஷன் உரசி பார்க்கணுன்னு ஆசைப்பட்றான் அப்படிங்கிறார். பார்த்தா ஒரு சம்பவம், கண்ணதாசனுடைய ஒரு புத்தகத்தில் படித்த சம்பவம். அண்ணன் தம்பி ரெண்டு பேர் விவசாயம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அண்ணி, அந்த அண்ணனுடைய மனைவி, இவருக்கு அண்ணியாகப்பட்டவங்க சாப்பாடு கொண்டு வந்திருக்காங்க வரப்புல. அந்த துன்பம் எப்படி மாறுதுன்னு பாருங்கள். இப்போ ஒரு கேள்விக்காண்டி வைக்கிறேன் இதை. துன்பம் நம்ம உருவாக்குறோமா இல்லை உருவாகுதாங்கிறக்காண்டி இதை சொல்லிடுறேன். வரப்பில் அவங்க நடந்து வந்துட்டுருக்க அந்த பொண்ணு, அதை ஒருத்தன் கையை பிடிச்சி இழுத்துட்டான். அந்த நேரம் பார்த்தா அண்ணனும் தம்பியும் பார்த்துட்டாங்க. அங்கே வச்சு வேலை பார்த்த பொருளை வச்சே துண்டு துண்டாக்கி வச்சுட்டாங்க வரப்பு மேலே பார்த்து.
கையை பிடிச்சி இழுத்ததுக்கு கரெக்ட், இழுத்ததுக்கு ஆத்திரப்பட்டீங்க, செஞ்சாச்சு. இப்போ இந்த ரெண்டு பேரும் என்ன செஞ்சுருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? காவல்துறையிலேருந்து கூட்டிகிட்டு போயிட்டாங்க. இந்த பொண்ணு இப்போ அனாதையாக்கப்பட்டாள். எது நடக்கக்கூடாதுன்னு நினச்சாங்களோ அதை அரங்கேறிடுச்சு. அந்த இறந்தவனுடைய சொந்த பந்தம் பூரா அந்த பொண்ணை சீரழிச்சிட்டாங்க. இப்போ இதுக்கு என்னதாங்க முடிவுன்னு நினச்சிருந்தா குறைஞ்சபட்சம் அந்த இடத்த விற்றுட்டோ இல்லை அந்த இடத்த யாருக்கா குத்தகை விட்டு வேறு ஊருக்கு போயிருந்தால் கூட ஒரு வாழ்ந்துருக்கலாம். இப்போ இவங்க அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் ஜெயிலில் இருந்து இப்போ எந்தெந்த பொண்ணை எப்படி காப்பாற்ற முடிஞ்சிச்சுன்னு கேட்குறேன். அதில் அட்ஜஸ்ட் பண்ணி போயிருக்கலாம். ஒன்றும் தவறு நடக்கலையே. ஒரு சின்ன ஒரு நிகழ்வுக்கு இவ்வளோ பெரிய கொலை தேவையில்லையே. ஒன்று விலகி இருக்கலாம், அந்த ஊரை விட்டு வேண்டாம்ப்பா, நம்ம வாழணும்னா இந்த ஊரில் இனிமேல் நமக்கு இந்த இடம் நமக்கு ஒத்து போகாதுன்னு சொல்லி கூட விலகி இருந்தால் கூட உயிர் வாழ்ந்துருக்கலாங்கிற மாதிரி. இப்போ ரெண்டு பேரும் உள்ளே இருக்க அந்த பொண்ணை சீரழித்து கடைசியில் தெருவில் நிற்கிது அந்த பொண்ணு. இது கண்ணதாசன் சொன்ன ஒரு அர்த்தமுள்ள இந்து மதத்தில் சொன்ன விஷயம். அதனால் மன்னிச்சுட்டு போய் நம்ம வெளியில் போயிடலாங்கிற மாதிரி. சூடு சொரணை இல்லைன்னு நான் சொல்ல வரல, ஏற்றுக்கொள்ளணும், வேறு வழி இல்லை. இந்த சமுதாயத்தில் நம்ம வாழ வேண்டியது இருக்குது ஒரு பக்கம், இந்த துன்பத்தை நம்ம உருவாக்குறது ஒரு பக்கம் இருக்குது, அதுவாக வர்றது இருக்குது, ரெண்டையும் சமாளித்து தான் வாழ வேண்டியிருக்குது. இது வாழ்க்கை அப்படி தான் இருக்கணும். இதெல்லாம் நல்லா எல்லாமே சரியாக இருக்கும் அப்படிங்கிறது வாழ்க்கை கிடையாது பார்த்து. அது வாழ்க்கையாகவும் இருக்காது பார்த்து. ஒரு சுவாரஸ்யம் வேணும். அதுக்காண்டி வர்ற துன்பத்தை நம்ம ஹேண்டில் பண்ணுற விதம் இருக்குது. நம்மளாக ஒரு துன்பத்தை உருவாக்கணும். ஒரு பிரச்சனை நம்மளை நோக்கி வருதுன்னா நம்மளை தாண்டி அனுப்பாதீங்க. ஏற்கனவே பிரச்சனை நம்மகிட்ட வந்துருச்சு, அந்த பிரச்சனை இன்னும் பெருசாக்கிற வேண்டாங்க, உங்களோட நிப்பாட்டிடுங்க, போதும். நம்ம தாங்குகிற வல்லமையை மட்டும் நீங்கள் ஏற்றுக்கங்க. இறைவன்கிட்ட கேட்கும் போது ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, இறைவன்கிட்ட தராதேன்னு கேட்காதீங்க, தாங்கக்கூடிய வல்லமையை மட்டும் கொடுன்னு கேளுங்க. அந்த வல்லமை கொடுத்துட்டா நீங்கள் தாங்கக்கூடிய அந்த வேதனை கூட கம்மியாக, துன்பம் கூட கொஞ்சம் குறைஞ்சிரும். அதனால் துன்பங்கிறது வரமே தவிர சாபம் அல்ல. நன்றிகள் பல.